வணக்கம். அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு குலதெய்வம் உங்கள் வீட்டில் நடமாட்டம், ஜோதிட விதிகள் என்னன்னு பார்த்துருவோம். அது எப்படி சார் குலதெய்வ நடமாட்டம் இருக்குமா சார் அப்படின்னா, அதாவதுங்க நம்ம ஜாதகத்தில் 12 கட்டம், 9 கிரகங்கள், 27 நட்சத்திரம், 108 பாதம். இந்த அமைப்பில் நம்ம ஜனனமாகிறோம். நம்ம பிறக்கும்போதே நமக்கான விதிகள் எழுதப்படுது, நிர்ணயிக்கப்படுது. நமக்கான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது அதில் உட்கார்ந்துருக்கும். இதில் பிறப்பும் இறப்பும் இறைவனின் தீர்ப்பு நம்ம கையில் இல்லை. சிலருக்கு சீக்கிரமே மோட்சமாயிடுறாங்க, சிலருக்கு 90-100 வயசு வரைக்கும் இருக்காங்க. அது ஆயுள் பாவகம், ஆயுள் ஸ்தானங்கள்னு ஒரு விதிகள் இருந்தால் கூட அந்த உள்ளடக்கத்துக்குள்ள புண்ணியம் தோஷம்னு ரெண்டு விதிகளும் ஒளிஞ்சிருக்கும். புண்ணியம் ஏதாவது வலுத்திருந்தால் நம்மளை விட்டு வச்சிரும். பேக் எண்டில் தோஷம் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்ததுன்னா தொந்தரவு பண்ண போகுது. இதுதான் உண்மை. ஸோ அது டாபிக் வேறு. அப்போ பிறக்கும்போதே நம்மளோட விதிகள் என்ன, நம்மளுக்கான இலக்கு என்ன, நம்மளோட நோக்கம் என்ன, நமக்கு கெயின் என்ன, நமக்கு இழப்புகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் வரையறுக்கப்பட்டு தான் நம்ம வர்றோம். பூர்வ புண்ணிய அடிப்படையில், பலன்கள் அடிப்படையில் நம்மளுடைய கர்மா விதிக்கப்படுது, நிர்ணயிக்கப்படுது. அதுதான் நம்மளுடைய ஜனன நேரமாக எடுத்து ஜாதக கட்டத்தை உருவாக்கி பராசுர மகரிஷி, வணங்கத்தக்க பராசுர மகரிஷி மகான் அவர் கொடுத்தது தான் அந்த ஜோதிட கலை. அதுக்கப்புறம் நிறைய குருமார்கள் வந்து அதை மெருகேற்றி உருவேற்றி என்ன மாதிரி ஆட்களுக்கு, நபர்களுக்கு அவங்கள கொடுத்துருக்காங்க. நம்ம அதை வந்து ஜோதிடமாக நல்ல முறையில் மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துற பணிகள்லையும் இருக்கிறோம். நமக்கு நம்ம வாழ்க்கையில், நம்ம குடும்பத்தில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம் அப்படின்னா குலதெய்வம் தாங்க. நிறைய பேருக்கு குலதெய்வம் தெரியாமல் இருக்குது. சார் குலதெய்வமே தெரியல சார், என்ன பண்ணுறது? அப்புறம் அதுக்காக நிறைய கஷ்டங்கள், தோஷங்கள் வருது. அப்போ நம்ம ஆஃபீஸில் பிரசன்னங்கள் பார்க்குறோம். பிரசன்னங்கள் பார்த்து அவங்களுக்கு கொஞ்சம் வழிகாட்டுறோம். வழிகாட்டும் போது நம்ம சொல்கிறோம், அவங்க போய் பரிகாரங்களோ இல்லை வழிபாடுகளோ பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் உங்கள் புண்ணியம்னு ஒன்று இருக்குது பேக் எண்டில், அது சப்போர்ட் பண்ணணும். அது பிரசன்னம் பார்க்கும்போது சிலருக்கெல்லாம் மாந்தி மேலே சோழி விழுகும். சோழியில் பிரசன்னம் பார்க்கும்போது மாந்தி மேலேயே உட்காரும். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மீள முடியாத கர்மான்னு அர்த்தம். அதெல்லாம் போய் தீர்க்க முடியுமாங்கிறது தெரியாது. ஆனால் குறைக்கிறதுக்கான விதிகளை நம்ம சொல்ல முடியும். ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் இருக்குது பிரசன்ன ரீதியாக. கண்டிப்பாக தீர்ந்து நல்லா இருக்கிறவங்களும் நிறைய இருக்காங்க வந்துட்டு போய். அது அவங்கவுங்க புண்ணிய பிராப்தம்னு சொல்கிறோம். இதுக்கு சப்போர்ட் பண்ணுறது யாருன்னா குலதெய்வம் தான். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் குலதெய்வ நடமாட்டம் நம்ம வீட்டிலேயே இருக்கும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் முதல்ல குரு சந்திரன் சேர்க்கை, உங்கள் ஜாதகத்தில் இருக்கணும். எங்கே வேணாலும் சேர்ந்துருக்கட்டும், உங்கள் லக்னத்துக்கு 8ல் கூட மறைஞ்சிருக்கட்டும், தப்பே கிடையாது. ஆனால் குருச்சந்திரன் ஒரு ஜாதகத்தில் இணைவு இருந்தால் உங்கள் வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்குன்னு அர்த்தம். அந்த இடத்துல அந்த திடீர்னு ஒரு வாசம் வரும், கனவுல சாமி வரும், திடீர்னு பூ விழுகும். உங்கள் வீட்டிலேயே ஏதாவது சிலைக்கு பூ வச்சுருந்தீங்கன்னா அது விழுகும். திடீர்னு ஒரு ஆச்சரியத்தக்க விஷயங்கள் எல்லாம் அந்த நீங்கள் வழிபடும் போது நடக்கும். இதெல்லாம் தெய்வ நடமாட்டத்துக்கான ஒரு விதிகள். ரெண்டாவது, செவ்வாயும் சந்திரனும் யாருக்கு சேர்ந்திருந்தாலும் சரி, இது வந்து குருச்சந்திர யோகம், அது வந்து உங்களுக்கு சந்திரமங்கல யோகம், செவ்வாய் சந்திரன். இந்த ரெண்டு யோகங்கள் யாருக்கு உங்கள் ஜாதகத்தில் இருந்தாலும் உங்கள் வீட்டில் குலதெய்வ நடமாட்டம், பொதுவாக குலதெய்வத்தை விட தெய்வ நடமாட்டம் இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. இதுதான் உண்மை. யாருக்காவது உங்கள் ஜாதகத்தில் 4ஆம் அதிபதி 5ஆம் அதிபதி ஒன்று சேர்ந்துருக்காங்களான்னு பாருங்கள். இல்லை ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறாங்களா, இல்லை ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து நட்சத்திர 5ஆம் அதிபதி நட்சத்திரத்தில் 4ஆம் அதிபதியோ, 4ஆம் அதிபதியோட நட்சத்திரத்தில் 5ஆம் அதிபதியோ இருந்தால் இயற்கையாக குலதெய்வ ஆசீர்வாதம் நிரம்பிய ஜாதகம். உங்கள் வீட்டில் அந்த குலதெய்வம் நடமாடும், உங்கள் வீட்டில் அந்த குலதெய்வ நடமாட்டம் இருக்கும். ரெண்டாவது ஆப்ஷன், சந்திரனை குரு பார்த்தாலும் சரி, சந்திரனை குரு பார்த்தாலும் சரி, குலதெய்வ நடமாட்டம், குலதெய்வத்தை உணரக்கூடிய சக்தி உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ஜாதகத்தில் எந்த வகையிலையும் ராகு கேது கூட அல்லது சனி கூட அல்லது பாவ கிரகங்கள் உங்கள் லக்ன பாவிகளோட சூரியன் சேராமல் இருந்து குரு பார்வையில் சூரியன் இருந்தால் உங்களுக்கு உங்கள் வீட்டில் குலதெய்வ ஆசீர்வாதம் உண்டு, குலதெய்வ நடமாட்டம் உண்டு. திடீர்னு சொல்லுவாங்க சிலர், சார் கொலுசு சத்தம் கேட்குது சார், ஏதோ ஒரு பூ வாசம் வருது சார், நறுமணம் அடித்த மாதிரி ஃபீல் இருக்குது, குலதெய்வம் கூட இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன், குலதெய்வம் தான் என்னை காப்பாற்றுச்சு, குலதெய்வ விபூதி எப்பவுமே என் பாக்கெட்லேயே இருக்கும், என் காருக்குள்ளேயே இருக்கும், இதெல்லாம் சொல்லுவோம். இதெல்லாமே குலதெய்வ நடமாட்டத்துக்கான ஒரு ஆதாரம். ஒரு லக்னத்துக்கு 5ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடியவர் குலதெய்வத்தை குறிக்கக்கூடியவர், சூரியன் குலதெய்வத்தை குறிக்கக்கூடியவர். உங்களுக்கு உங்கள் லக்னப்படி சூரியனோ குருவோ யாருனாலும் சரி, இல்லை உங்கள் லக்னப்படி 5ஆம் அதிபதியோ சூரியனோ யாருனாலும் சரி, 3, 6, 8, 12 இந்த 4 இடங்கள்ல மறையாமல் இருந்தாலே இயற்கையாக 50% குலதெய்வ ஆசீர்வாதம் நடமாட்டத்தை உணர முடியும் அப்படிங்கிறத சொல்லுது. குலதெய்வத்தில் போய் சிலர் பூ கேட்பாங்க, குலதெய்வத்தில் போய் வழிபட்டுட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க, குலதெய்வம் தான் உலகம் அப்படின்னு நினைப்பாங்க எல்லாம். அப்போ உங்கள் 5ஆம் இடத்துக்கு குரு பார்வையோ சூரியனோட பார்வையோ இருக்கும். அவங்கெல்லாம் குலதெய்வத்தில் போய் கேட்டு வருவாங்க.
குலதெய்வத்தில் போய் கேட்டு வந்து செய்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் குலதெய்வத்தை குறிக்கிற காரக கிரகம் எதுனா சனீஸ்வரன். குலதெய்வத்தை குறிக்கிற காரக கிரகம் சனீஸ்வரன். அப்போ அந்த சனீஸ்வர பகவானும் உங்களுக்கு குலதெய்வத்துக்கான ஒரு அற்புதமான அமைப்பை சொல்கிறவர் தான். அப்போ சனீஸ்வரனும் உங்கள் ஜாதகத்தில் உங்கள் லக்னத்துக்கு பாவியாக இல்லாமல் கெடாமல் இருந்தார்னா அந்த ஆசீர்வாதத்தை வாங்க முடியும். மொத்தம் 5 விதிகள் தான். அதைத்தான் வரிசைப்படுத்தி நான் சொல்லியிருக்கிறேன். இதை உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் திரும்ப போட்டு கேளுங்க, உங்களுக்கு என்னங்கிறது புரியும். அப்போ உங்கள் வீட்டில் இயற்கையாகவே குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் இருக்குது அப்படின்னா நான் மேற்சொன்ன விதிகளெல்லாம் உங்களுக்கு பொருந்தி வரும். இதில் குலதெய்வத்தை கணிக்கிறதுக்கு, குலதெய்வத்தை நம்ம எடுத்துக்கிறதுக்கு முதல்ல சூரியனுடைய ஆதிக்கம், உங்கள் லக்னப்படி 5ஆம் அதிபதி, உங்களுக்கு பொதுவாக குருவோட ஆற்றல், வீடுங்கிறதுனால 4ஆம் அதிபதி, வீடுங்கிறதுனால சுக்கிரன். யாருக்காவது சுக்கிரனோட உங்களுக்கு சுக்கிரனோட வீடுங்கிறது சுக்கிரன், செவ்வாய்ங்கிறது வீடு மனைகளை குறிக்கிற இடம். அப்போ செவ்வாயும் சுக்கிரனும் ஒன்றிணைந்து பிருகுமங்கல யோகமாக மாறி அதை ஏதாவது குருவோ சூரியனோ பார்த்தாலும் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தை நடமாட்டத்தை உங்களால் உணர முடியும். ஒருத்தர் சொல்கிறார், என் பொண்ணுக்கு எக்ஸாமுக்கு எங்கள் குலதெய்வம் கருப்பர், அவங்க ஃபோட்டோ எங்கள் வீட்டில் இருக்குது, அவரோட பாதத்தில் எழுதி சீட்டு எழுதி போட்டு போனோம், பாஸ் பண்ணிட்டா என் புள்ள அப்படிங்கிறார். அந்த நம்பிக்கை, அந்த பிலீவ், கான்ஃபிடென்ட், இதுக்கெல்லாம் யார் காரணம்? நம்ம ஜாதகத்திலேயே அமைப்பு இருக்கும். என் குலதெய்வம் என்னை கைவிடாது, என் குலதெய்வம் என் கூடவே இருக்கும். சனி யாருக்கு ஆட்சி உச்சமாக அவங்க குலதெய்வத்தை விடவே மாட்டாங்க. என் குலதெய்வம், என் குலதெய்வம், என் குலதெய்வம்னு இருந்துக்கிட்டே இருப்பாங்க. லக்னத்தில் யாருக்கு சனி இருந்தாலும் சரி, குலதெய்வம் குலதெய்வம்ங்கிற ஆற்றல் இருந்துக்கிட்டே இருக்கும். குலதெய்வத்தின் மேலே அதிக பட்டு இருக்கும். ஏன்னா சனி காரக கிரகமே குலதெய்வத்துக்கு சனீஸ்வரன் தான். யாராவது பிரசன்னம் பார்க்குற நேரத்தில் சனி நீசமாகுது, சனி கெட்டு போகுதுன்னு ஜாம குல பிரசன்னத்தில் இருந்தால் சார் குலதெய்வ ஆசீர்வாதம் இல்லைன்னு நான் சொல்லிடுவேன். அப்போ சனி வந்து ஜாதக ரீதியாக ஒரு பாவி கிரகமாக பாவ கிரகமாக நம்ம போற்றப்பட்டால் குலதெய்வத்துக்கு காரக கிரகமாக அவர் தான் இருக்கார். அப்போ பிரசன்னம் பார்க்கும்போது சனீஸ்வரனுடைய வலிமையை பார்த்து அந்த குலதெய்வம் ஆசீர்வாதம் பண்ணுதா, நீங்கள் போயிட்டு வந்தால் உங்களுக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம உணர முடியும். அப்போ ஒரு ஜாதக ரீதியாகவே நான் மேற்சொன்ன விதிகள் உங்கள் குலதெய்வ நடமாட்டம் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் உங்கள் காவல் தெய்வத்தை வழிபடுறவராக இருந்தால் கண்டிப்பாக வீட்டில் கருப்பு திராட்சை படையல் வைங்க. எந்த தெய்வத்துக்கு கும்பிட்டாலும் சரி, ஒரு கருப்பு திராட்சை வாங்கிட்டு வந்து கும்பிடுங்க. கருப்பர் முனின்னு கும்பிட்றீங்கன்னா கருப்பு திராட்சை வைங்க. நீங்கள் ஒரு அம்மன் வழிபாடு ஆத்மார்த்தமாக பண்ணுறீங்க அப்படின்னா ஏதாவது ஸ்வீட் வைங்க. ஏதாவது ஒரு ஸ்வீட் வச்சு நீங்கள் உங்கள் வீட்டில் குலதெய்வத்தை நினச்சி வழிபடலாம். கன்னி பெண்களை வழிபடுறீங்க, கன்னிமார் வழிபடுறீங்கன்னா பச்சை திராட்சை வச்சு நீங்கள் வழிபடலாம். பச்சை திராட்சை வச்சு நீங்கள் வழிபாடு பிரார்த்தனை சிறப்பாக செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். யாராவது ஆண் தெய்வ வழிபாடு, உங்களுக்கு எங்கள் குலதெய்வம் ஆண் தான் சார் வழிபாடு பண்ணுறேன் சார் அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச பொருள் ஏதாவது நெய்வேத்தியம் பண்ணுங்கள், தப்பில்லை. ஒரு பிஸ்கட் கூட வச்சு கும்பிடுங்க, ஒரு மாதுளம்பழம் கூட வச்சு கும்பிடுங்க, தப்பே கிடையாது.
அந்த தெய்வம் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ண ஆரம்பிச்சிடும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கடவுள் நம்மளுடைய குலதெய்வத்தை சொல்ல போகுது. ஏற்கனவே என்னோடய விதிகள் நான் சொன்ன ரூல் இதுதான். குலதெய்வம் அப்படிங்கிறது ஆண் தெய்வமாக இருந்தால் அமாவாசை, பெண் தெய்வமாக இருந்தால் பௌர்ணமி வழிபாடு செய்வது மிகவும் உகந்தது என்று சொல்லி மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.